வணக்கம், என் பெயர் சஸ்மிதா. நான் ஐந்தாம் வகுப்பு படித்து வருகிறேன். பி கே பி சாமி மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி, கல்யாணிபுரம், ஈரோடு மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் எழுபத்தி ஏழு படைமாட்சி. உருப்பமைந்து உறஞ்சா வெல்படை வேந்தன் வெறுக்கையுள் எல்லாம் தழை. உழைவிடந்து உறஞ்சா வன்கண் தொலைவிடந்து தொல்படை கல்லால் அரிது. ஒளி ஒளித்தாங்கால் என்னா முவரி வழிவந்து எளிப்பகை நாகம் உயிர்க்குக் கெடும். அழிவின்றி அலைபோகா தாகி வழிவந்து வன்கணதே படை. கூற்றன்று மேல்வரின் கூடி தேர் கூடி எதிர்த்து நிற்கும் ஆற்றல் அதுவே படை. மரம் மரமானம் மாண்ட மரமானம் மாண்ட வழிச்செலவு தேற்றம் என நன்கே ஏமாப் படைக்கு. தார்தாங்கிச் செல்வது தார்தாங்கிச் செல்வது தழை தழைவந்து தழைவந்த போர்தாங்கும் தன்மை அவர்க்கு தன்மை அறிந்து. அடற்கையும் ஆற்ற அடற்கையும் ஆற்றலும் இல்லெனில் தானை தானை படை படைக்கையால் பாடும் பாட்டுப் பெறும். சிறுமையும் சிறுமையும் செல்லாத் துணிவும் வறுமையும் இல்லெனில் இல்லெனில் வெல்லும் படை. நிலைமக்கண் சால உடை உடைத்தெனினும் தானை தலைமா தலைமாக்கண் வல் இல்வழி இல். நன்றி.